வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செவன்த்து நியூ புக்கில் கலர் பாக்ஸில் சிந்திக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தனி வட்டியில் ஒரு அசல் வந்து பத்து ஆண்டில் இரு மடங்கானா அந்த அசல் வந்து மூணு மடங்காக மாற அல்லது உயர எத்தனை ஆண்டு ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது என்னப்பா ஒரு கலர் பாக்ஸ் தானே இது, இதெல்லாம் கேட்பாங்களா அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது இங்கே பாருங்க, பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமில் கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அப்படியே பின்னாடி போய் பார்த்தா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமில் இதிலிருந்து ஒரு கொஷின் கேட்க, அதாவது இந்த மாடலில் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து கொஷின் படித்த அடுத்த செகண்டே ஈஸியாக போட்டுடலாம். நான் Shortcut இல் போட்டோமா, வாங்க பார்ப்போம். ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா, தனி வட்டியில் அசல் வந்து பத்து ஆண்டில் இரு மடங்கு ஆகுதான். அப்போ அதே அசலுக்கு மூணு மடங்காக எத்தனை ஆண்டாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் பாருங்க, ஒன்றுமே ஃபீல் பண்ணாதீங்க. இதில் எத்தனை ரெண்டு மடங்கு இருக்குது. ரெண்டு மடங்குன்னா அது பாருங்க, இரு மடங்கு அப்படின்னு ஒன்று இருக்குது, மூணு மடங்கு அப்படின்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? ஸோ இதில் பெருசு எது? மூணு. அப்போது இங்கே பாருங்க, மூணுல ஒன்றை கழிச்சு மேலே வச்சுக்கோங்க. அடுத்தது சின்ன மடங்குன்னு இப்போ மூணு மடங்குன்றது பெருசு, அதை விட சின்னது இரு மடங்கு. அப்போ அந்த ரெண்டுல ஒன்றை கழிச்சு கீழே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க, பெருக்கல்ல இங்கே ஏதோ ஒரு மதிப்பு கொடுத்துருப்பாங்க, பத்து ஆண்டுன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பத்தை பெருக்குங்க. அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சு போச்சு. இது சுருக்குனா ஆன்சர், அவ்வளோதான். ஒரே செகண்டு. மூணுல ரெண்டு போ மூணுல ஒன்று போனால் ரெண்டுன்னு வரும், ரெண்டுல ஒன்று போச்சுன்னா ஒன்றுன்னு வரும். அப்போது ரெண்டா கூட பத்து பேருக்குன்னா இருபது டிவைட் பை ஒன்றுன்னு வருமா? அப்போ இருபது ஆண்டு. அவ்வளோதான். ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. ஒரே செகண்ட் முடிஞ்சு போச்சு, கட்ட கட்ட கடன்னு போடலாம். சரிங்களா? அடுத்த கணக்கு இங்கே பாருங்க, தனி வட்டி வீதத்தில் ஒரு அசலானது பதினைந்து ஆண்டுகளில் மூணு மடங்கு ஆகும் எனில் அந்த இல்லை எத்தனை ஆண்டுகளில் ஐந்து மடங்காக கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லா பாருங்க, தனி வட்டி வீதத்தில் ஒரு அசல் வந்து பதினஞ்சு ஆண்டுல மூணு மடங்கு ஆகுமா அப்படின்னா எத்தனை ஆண்டுல அஞ்சு மடங்கு ஆகும்? இதான் கேள்வி. கரெக்டா? இப்போ பாருங்க, கொஸ்டின்ல ரெண்டு மடங்கு இருக்குதா? ஒன்று மூணு மடங்குகள் அப்படின்னு இருக்கும், இன்னொன்று அஞ்சு மடங்கு அப்படின்னு இருக்கு. ஸோ ரெண்டு மடங்குகள் இருக்கு. இதுல எது பெருசு? அஞ்சு. கரெக்டா? அஞ்சு மடங்கு. அப்ப அஞ்சுல ஒன்றை கழிச்சு மேலே வச்சுக்கணும். பெரிய மடங்கை ஒன்று கழிச்சு மேலே வச்சுக்கணும், சின்ன மடங்குல ஒன்று கழிச்சு கீழே வச்சுக்கணும். சின்ன மடங்குன்னா மூணு, கரெக்டா? அப்போ மூணுல ஒன்றை கழிச்சு கீழே வச்சுக்கணும். சரிங்களா? இன்ட்டு இதில் ஏதாவது ஒரு வேல்யூ கொடுத்துருப்பாங்க. பாருங்க, பதினஞ்சு ஆண்டுன்னு கொடுத்துருக்காங்க, அந்த பதினஞ்சை பெருக்குங்க. அவ்வளோதாங்க. இதை சுருங்கின ஆன்சர். அப்போது அஞ்சில் ஒன்று போனால் நாலுன்னு வரும். கரெக்டாக? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணில் ஒன்று போனால் ரெண்டுன்னு வரும். நம்ம ஒரு ஸ்டெப் இது இல்லாமல் அப்போ நாலு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு பதினஞ்சுன்னு வரும். அப்போது ரெண்டில் பாதி ஒன்று, நாலில் பாதி ரெண்டு, ரெண்டையும் பதினஞ்சையும் பெருக்குனா முப்பது, பதினஞ்சு மேலே முப்பது. அப்போ முப்பது ஆண்டுகள். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான், ஒரே செகண்ட். புரி புரியுதுங்களா? அடுத்த கணக்கு. அடுத்ததுங்க பாருங்க, குறிப்பிட்ட ஆண்டுகளில் ஒரு அசலானது ஆண்டுக்கு ஐந்து சதவீத வட்டி வீதத்தில் நான்கு மடங்காகிறது. அதே அசலானது அதே ஆண்டுகளில் எட்டு மடங்காக வேண்டுமெனில் தனி வட்டி வீதம் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டாங்க. இப்போ கொஸ்டின் பாருங்க, அது பர்சன்டேஜ்னா இருக்கட்டும் ஆண்டுனா கேட்கட்டும், ரெண்டு மடங்கு இருக்குதான்னு பாருங்க. ரெண்டு மடங்குன்னா இங்க பாருங்க, நாலு மடங்கு எட்டு மடங்குன்னு ரெண்டு மடங்குகள் கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க. புரியுதா நான் சொல்றது? அப்ப இதுல எது பெருசு? எட்டு. அப்ப எட்டுல ஒன்னை கழிச்சு மேல வச்சுக்கோங்க. ஓகே, கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது நாலு மடங்குன்னு இருக்கு. அப்ப நாலுல ஒன்று கழிச்சு கீழே வச்சுங்க. கொடுக்கறதுல எது பெருசோ அதில் ஒன்று கழிச்சு மேலே வச்சுக்கணும், எது சின்னதோ அதில் ஒன்று கழிச்சு கீழே வச்சுக்கணும். இன்ட்டு ஏதாவது ஒரு வேல்யூ கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்க, அஞ்சு பர்சன்டேஜ், அப்படியே அஞ்சு பெருக்கிங்க, அவ்வளோதான். ரைட்டா? இப்போ இதை சுருக்குனா ஆன்சருங்க. எட்டில் ஒன்று போச்சுன்னா ஏழுன்னு வரும், நாலில் ஒன்று போனால் மூணுன்னு வரும். அப்போ இங்கே எப்படி எழுதலாம்? ஏழு டிவைட் பை மூணு இன்ட்டு அஞ்சு அப்படின்னு எழுதலாம். ஸோ இப்போ இது சுருக்க முடியுமான்னு கேட்டால் அடிக்க முடியுமான்னு கேட்டால் அடிக்க முடியாது. அப்போது ஏழு அஞ்சுனா ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, அப்போ முப்பத்தி அஞ்சு வகுத்தல் மூணுன்னு வருமா? இப்போது முப்பத்தஞ்சு வகுத்தல் மூணு சதவீதம், இதான் ஆன்சரு. பட் இதை இன்னமும் சுருக்கலாம், ஏன்னா இங்கே பாருங்க சுருக்கி வச்சிருக்காங்க. சுருக்கலாமா? அப்படி எப்படி சுருக்கலாம்? இது பாருங்க, ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓர் மூணு மூணு. ஸோ அப்போ பதினொன்று நான் வந்தது. இங்கே அஞ்சில் மூணு போயிடுச்சு, மீதி எவ்வளோ இருக்குது? ரெண்டு. ரெண்டு மூணா இப்போ வருமா? வராது. அப்போ அப்படியே கீழே மூணு வச்சுங்க சதவீதம், அதாவது பதினொன்று ரெண்டு டிவைட் பை மூணு சதவீதம். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ஸோ புரியுதுங்களா? கண்டிப்பாக இந்த மாடலில் ஒரு கொஷின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ மறக்காமல் போகும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு போயிடுங்க. Bye brother and sister.